மக்களை, இந்த வீடியோவில் உரையாட போகிற தலைப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் சாராய மரணம் நிகழ்ந்துச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த ஜூன் மாதம் நடந்துச்சு. அப்போ பெரிய லெவலில் இந்த இன்வெஸ்டிகேஷன் விஷயத்தில் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டேட் கண்ட்ரோலே இதை விசாரிச்சா சரியாக இருக்காது, போலீஸ்காரங்களோட இணக்கமாக இருப்பாங்க, ஸோ சிபிசிஐடி விசாரணை சரியாக இருக்காது, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி பெரிய லெவலில் சொன்னாங்க. நம்மளால் முடிஞ்சால் நம்ம ஒரு 2-3 வீடியோ போட்டோம். எதிர்க்கட்சிகள் பெரிய லெவலில் சட்டமன்றத்தை புறக்கணிச்சாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்ணாங்க, உருண்டாங்க, பிறண்டாங்க, எதையுமே இந்த திமுக அரசு காதில் வாங்கவே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை தேவை அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. சிபிசிஐடி போலீஸார்ட்டேருந்து வழக்கோட தரவுகள் ஆதாரங்கள் அத்தனையுமே பிடுங்கி சிபிஐட்டேருந்து நீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஸோ சிபிஐ விசாரணை இந்த வழக்கில் எப்படி மேற்கொள்ள போகிறாங்க, எதனால இப்படிப்பட்ட தீர்ப்பு நீதிமன்றத்தில் கிடச்சிச்சு, திமுக அரசு எதிர்த்து வச்ச வாதங்கள் என்ன, எதிர்க்கட்சிகள் எடுத்து வச்ச வாதங்கள் என்ன, இப்படிப்பட்ட தீர்ப்பு கிடைக்கும் போது இதோட கிளியர் பிக்சர் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த விஷயத்தை திமுக அரசு கையாண்டதை நீதிமன்றமே தோல்வி அப்படிங்கிறத பகிரங்கமாகவே சொல்லியிருக்காங்க. எல்லாத்த பற்றியும் தெளிவாக நம்ம இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, இந்த வழக்கு விசாரணையானது சிபிஐக்கு மாற்றப்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, திமுக அரசு எடுத்த நடவடிக்கையில் சில கண்துடைப்பு நடவடிக்கை இருந்ததுனால தான் நீதிமன்றம் முழுக்க முழுக்க அந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. யார் நீதிமன்றத்தில் போய் இவ்வளோ டஃப்பாக ஃபைட் பண்ணி போராடினதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிமுக சார்பாக 2 வழக்கு போடப்பட்டிருக்கு. பாஜக போயிருக்காங்க, தேமுதிக போயிருக்காங்க. அதாவது எதிர்க்கட்சிகள் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அத்தனை பேருமே ஒன்றிணைந்து இந்த விஷயத்தை சாதிச்சிருக்காங்க. ஸோ நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை கடந்த 3 மாசமாக நடந்துச்சு. 3 மாசமாக நடந்த பிறகு இந்த வழக்கு விசாரணையோட தீர்ப்பு சிபிஐக்கு மாற்றம் அப்படிங்கிற தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இங்கே திமுக அரசு என்ன நீதிமன்றத்தில் வாதம் முன் வச்சாங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சிறப்பாக கையாண்டுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, காரணமானவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு கொடுத்துருக்கோம், ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சு இனிமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்க என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கோம். மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு, எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு, வேற சில போலீஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 50 சிபிசிஐடி அஃபீஷியல்ஸ் அடிப்படையாக வச்சு ஒரு 16 தனிப்படை வச்சு இந்த வழக்கு விசாரணையை துரிதமாக மேற்கொண்டுட்டு இருக்கோம். இந்த வழக்கோட இறுதிக்கட்ட விசாரணையில் இருக்கும், இந்த வழக்கு ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சில ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 24 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இதில் பார்த்தீங்கன்னா 11 பேர் மேலே குண்டாஸ் போட்டிருக்கோம் அப்படிங்கிற சில விஷயத்தை நீதிமன்றத்தில் சொன்னாங்க. இவ்வளவு துரிதமாக அந்த வழக்கை தமிழ்நாடு அரசு விசாரிக்குது, எதற்காண்டி இங்கே எதிர்க்கட்சிகள் அரசியல் பண்ணுறதுக்காண்டி சிபிஐ வேணும், சிபிஐ வேணும், சிபிஐ வேணும் அப்படிங்கிற கோஷத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க, தயவு செய்து இந்த மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் திமுக அரசு வாதத்தை முன் வச்சாங்க. பட் நீதிமன்றம் அதற்கு ஆப்போசிட்டாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எதிர்க்கட்சியினர் எடுத்து வச்ச வாதங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னாங்கல்ல போலீஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணோன்னு, அதே போலீஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூன் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஜூலை 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தாம்பரத்தோட டிராஃபிக் கமிஷனராக இவர் பதவி ஏற்றுக்கிறார், டெப்டி கமிஷனராக பதவி ஏற்றுக்கிறாரு. ஸோ ஒரு கண் துடைப்புக்காண்டி ஒரு போலீஸ் சஸ்பெண்ட் இங்கே நடந்திருக்கு. ஸோ காவல் நிலையத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதியில் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கு. அப்போ உள்ளூர் அரசியல்வாதிக்கும் உள்ளூர் போலீஸ்காரங்களுக்கும் தெரியாமல் அந்த கள்ளச்சாராய மரணங்களாவது நிகழ்ந்திருக்காது, தெரிஞ்சும் கண்டுக்காமல் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டோம் கைது செய்யப்பட்டோம்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தை காய்ச்சினவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இதை குடித்தவங்களை கைது பண்ணல, இதை காய்ச்சினவங்களை கைது பண்ணாங்க. ஆனால் இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல்வாதிகள் உட்பட பெரிய தலைகள் மேலே இவங்க கை வைக்கல. கீழே இருக்கக்கூடிய கடைசி நிலையில் இருக்கக்கூடிய காய்ச்சினவங்களை கைது பண்ணிட்டு நாங்கள் கைது பண்ணிட்டோம் கைது பண்ணிட்டோம் கைது பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. இதற்கான மூலப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா வேறு சில மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கு, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கு. ஸோ ஒரு ஸ்டேட் போலீஸால் தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும், வெளியே போய் பண்ண முடியாது. ஸோ வெளியே போய் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்குறோம் அப்படிங்கிற சில வாதங்களை முன் வச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு கொடுத்ததா சொல்கிறாங்க, கைது பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. இவ்வளவு மெத்தனால் எப்படி வெளியே வந்துச்சு? ஸோ வருவாய்த்துறை மேலே என்ன நடவடிக்கை, போலீஸ் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாக இருக்குது. ஸோ எல்லா ஆங்கிளையும் எடுத்து பாருங்க, இந்த வழக்கு விசாரணை சரியா போல அப்படிங்கிற வாதத்தை எதிர்த்தரப்பினர் வச்சாங்க. ஸோ இது ரெண்டையும் பார்த்த நீதிபதிகள் என்ன விஷயத்தை பெரிய லெவலில் சொன்னாங்கன்னா, எதிர்க்கட்சிகள் சொன்ன சில விஷயத்தை ஹைலைட் பண்ணி சொன்னாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இங்கே சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கான், உனக்கு தெரியாமல் எப்படி நடந்திருக்கும்? இந்த மெத்தனால் இவ்வளவு டன் மெத்தனால் கண்டுபிடிச்சிருக்காங்க, வருவாய்த்துறை மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஸோ கைது பண்ணிட்டோம்னு சொல்கிறீங்க. ஸோ எதிர்க்கட்சிகள் வைத்த வாதத்தின் அடிப்படையில் காரணமானவங்களை கைது பண்ணீங்களா? இதில் உள்ளூர் அரசியல்வாதிகளோட தலையெடுப்பு பெரிய லெவலில் இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. கீழே இருக்கக்கூடிய கடைநிலை பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களை கைது பண்ணிட்டு அவங்க தான் அவங்கள ஒழிச்சிட்டா கள்ளச்சாராயம் ஒழிச்சுன்னு சொல்கிறது எந்த அளவு முட்டாள்தனமான வாதமாக இருக்கும். காய்ச்சுற பெரிய தலையை தூக்காமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய 10 சின்ன தலையை தூக்கிட்டா அடுத்த 10 சின்ன தலை வரும், பெரிய தலையை தூக்குறது தான் மிக முக்கியமானது அப்படிங்கிற டோனில் நீதிமன்றம் சொன்னாங்க. இப்போ நான் சொல்கிற உரையாடல் அடிப்படையில் நீதிமன்றம் சொல்லலை, இந்த டோனில் நீதிபதிகள் சில விஷயத்தை சொன்னாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை முன் வச்சாங்கன்னா, இப்போ போய் நீங்கள் கள்ளக்குறிச்சி பாருங்களேன், எந்த விதமான கள்ளச்சாராயம் அப்படிங்கிற பேச்சே அங்கே கிடையாது, இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நாங்கள் அடியோடு அங்கே ஒழிச்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே நீதிமன்ற விசாரணை அப்படிங்கிறது இனிமே நடக்க இருக்கிறது, நடக்காமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற விசாரணை கிடையாது, நடந்ததுக்கான விசாரணை அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் தெளிவுபடுத்துனாங்க. நடந்த விஷயத்துக்கு எத்தனை பேரை தண்டிச்சிங்க, இனிமே நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. பட் நடந்ததுக்கு ஹேப்பன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏன் மறந்துட்டீங்க? ஸோ ஹேப்பனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் போலீஸ் அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கல, மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் பண்ணியிருக்கீங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் இந்த விஷயத்தை மூடி மறைக்க ட்ரை பண்ணாரு, அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டு, ஸோ ஒரு ஸ்டேட் போலீஸ் மட்டும் இதை விசாரிச்சா சரியா இருக்காது, காவல்துறை காவல்துறைக்கு இணக்கமாக தான் செயல்படும். சிபிஐ இருந்தாலும் சரி, சாரி போலீஸாக இருந்தாலும் சரி, சிபிசிஐடியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே போலீஸ் தான். ஸோ ஒரு போலீஸ் ஒரு போலீஸை காட்டி கொடுக்க மாட்டாங்க. போலீஸோட துணை இல்லாமல் கள்ளச்சாராயம் அங்கே ஆறா ஓடிட்டு இருக்காது. ஸோ எல்லா ஆங்கிளையும் வச்சு பார்க்கும்போது சிபிஐ விசாரணை பண்ணாதான் இங்கே சரியாக இருக்கும் அப்படிங்கிற மிக தரமான தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்தாங்க. ஸோ வெளியே வந்து எதிர்க்கட்சிகள் பெரிய லெவலில் என்ன சொன்னாங்கன்னா, தயவு செய்து இப்பயாவது திமுக பாடம் கற்றுக்கட்டும், நாங்கள் அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் திமுக கற்றுக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி பாமகவோட மிக முக்கியமான வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பாலு அவர்கள் பெரிய லெவலில் மீடியாவை சந்திச்சாங்க.
தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு போகாமல், மிக முக்கியமானது, மேல்முறையீடு போகாமல் இந்த வழக்கை விசாரிக்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். சிபிஐட்ட ஒப்படைச்சிட்டு இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்கிற விஷயத்தை நோக்கி எங்களோட சேர்ந்து தமிழ்நாடு அரசும் பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை அவர் வச்சிருக்காரு. ஸோ நம்மளும் இந்த வீடியோவில் அதான் வைக்கிறோம். தயவு செய்து சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சிபிஐ விசாரணையை புறந்தள்ளிட்டு சிபிசிஐடி விசாரிச்சுட்டாங்க, நான் சர்வாதிகாரியை நடவடிக்கை எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த ஒரு மாதத்தில் அந்த போலீஸ் அதிகாரிலாம் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றிட்டு இருக்காங்க. என்ன சர்வாதிகார நடவடிக்கை? பல்வேறு விதமான கேள்விகள் இப்போ வரைக்கும் தொங்கலில் தான் இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், இனிமையாவது திமுக பாடம் கற்றுக்கிட்டு சிபிஐ இந்த வழக்கை விசாரணைக்கு ஒப்படைச்சிட்டு வெளியிலேருந்து நம்மளை மாதிரி ஒரு பார்வையாளராக பார்த்து உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்கிற வரைக்கும் ஸோ அரசு முழுக்க முழுக்க மக்களாகிய எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற சின்ன ரிக்வஸ்ட்டோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.